என்ன செல்வி இம்புட்டு துணி கொண்டு வந்திருக்க? என்ன துவச்சு கரையாற?
ஆமா பாட்டியம்மா, துணி ரெண்டு மூணு நாள் சேர்ந்துருச்சு. சொந்தக்காரங்க வீட்டில் கல்யாணம் போயிருந்தோம், அதான் துணி சேர்ந்துருச்சு. அதான் அம்மா ஆத்திர போய் சோப்பு போட்டுருவான்னு சொல்லிச்சு. நீங்கள் குளிச்சுட்டு இப்போ கிளம்பிடுவீங்களோ?
அப்படியா? என்ன யாருக்காவது கல்யாணமா என்ன?
கண்ணாலங்கச்சிலாம் இல்லை, என்னங்க பெரியம்மா வீடு கட்டியிருக்காங்க, பால் கைப்பு, அதுக்கு போயிட்டு வந்தோம்.
ஓ, திருப்பூர்ல இருக்காங்களா அவளா?
ஆமாம் பாட்டியம்மா, அவங்க தான் அவங்க தான் பெரிய வீடு கட்டியிருக்காங்க, நல்லா இருந்து. அதான் போயிட்டு வேற ரெண்டு மூணு நாள் ஆச்சா, அதோட துணி தான் சேர்ந்துருச்சு.
ஓ அப்படியா? அப்போ நல்லா ஊர் சுற்றிட்டு தான் வந்திருக்கீங்க என்ன?
ஆமாம் பாட்டி, நல்லா சுற்றி பார்த்துட்டு தான் வந்தோம். அங்கே ரூமில் எல்லா இடமும் ஏசி மாட்டியிருக்காங்க. நல்லா குளு குளு குளுன்னு இருந்து தூங்குனதே ராத்திரி நே- நேரம் ஆனாலும் காலையில் நல்லா பதினோரு மணி நேரம் கிடந்து தூங்கிட்டோம்.
சரி தான், நான் குளிச்சு முடிச்சிட்டேன். நீ சோப்பா போட்டுட்டு பைய போவானே.
ஆ சரிங்க பாட்டி. சரி நீங்கள் போங்க, நான் ஒருத்தர் தான் சோப்பு போடணும் போல.
நீ ஒத்தையில சோப்பா போடாண்டான்னு நினைக்கேன். அந்தா உன் தோழி ஒருத்தி உண்ட, அவளுக்கு அண்ணங்கிற வாரான், குளிக்க தான் வாரான்னு நினைக்கேன் ஏமா.
என்ன ஆத்துல தண்ணி குறவா தான் கிடக்கு. சரி குளிச்சுட்டு போவோம். என்ன அப்பத்தா, என்ன குளத்துல குளிக்கிற மாதிரி இருக்கு?
ஏய் ஆமாம், வீட்டில் தண்ணி வர மாட்டேங்குது. சித்திரை மாசம்ல தண்ணி குறவாக தான் வருது. வீட்டு புழக்கத்துக்கே கரெக்டாக இருக்குது. அதான் போய் குளிச்சுட்டு வருவோமேன்னு வந்தேன். குளிச்சு முடிஞ்சியா? இப்போ கிளம்ப வேண்டியதான். நீ இப்போ தான் வாரியா?
ஆமா பத்தா, ஒரே சூடா இருக்குது வெயிலா, அதான் நல்லா முங்கு போட்டு குளிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ம் பொண்ணிக்கு அத்தாமலாம் வந்திருக்காரு. இப்போ சொன்னால் ஓட ஓடி வந்துருவாளே, ஒரு போனை போடுவோம்.
ஆமாம் சரவணா, உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை இப்ப பார்க்க கூடாதா? கால காலத்தில் கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியதானே, வயசு போகுதுல.
இல்ல அப்பத்தா, சின்ன பிள்ளை தானே, போட்டு ஒரு வயசு ஒரு வருஷம் போட்டுமே. இப்போ என்ன பத்தொம்போது தான் நடக்குது, ஒரு இருபத்தொரு வயசு போல கல்யாணத்தை முடிக்கிற மாதிரி இருக்கணும்.
அதுக்கு இல்லை சரவணா, அவளுக்கு முடிச்சாதானே உன் அண்ணன் இருக்கான், அடுத்த நீ இருக்க, வரிசை எல்லாத்துக்கும் கல்யாணத்தை முடிக்க வேணாமா? அதான் சொல்கிறேன். என் சொந்தத்தில் ஒரு பையன் இருக்கான், பாத்துருமா?
சொந்தத்துலயா? என்ன வேலை பார்க்காரு மாப்பிள்ள? எந்த ஊரு?
நம்ம பக்கத்து ஊர் ஐயா. பையன் ம மளிகை கடை வச்சு நடத்தியான், நல்ல பையன். அவனுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க தீவிரமா. அதான் அவன்கிட்ட கேட்கலாமேன்னு கேட்டேன். பாப்பமா ஐயா.
மளிகை கடையா? ம் அப்பத்தா நான் வீட்டில் பெரியவங்கள்ட்ட பேசிட்டு வேணா சொல்லுதேனே சாயங்காலம் வந்து. என்ன நானா முடிவு எடுக்க முடியாதுல்ல, அம்மா அண்ணங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுதேன்.
சரியா, அப்போ கேட்டு சொல்லுண்ணே.
பொண்ணிக்கு போனை போட்டு பார்ப்போம். ம் போன அடிக்கி பொண்ணியை வர சொல்ல வேண்டியதுதான், இன்னைக்கு நல்லா இருக்கும்.
ஹலோ, யாரு? ஏ செல்வியா? என்ன செல்வி, நல்லா இருக்கியா?
ஆமாத்த நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இந்த அவ பொண்ணு இருக்காளா? பொண்ணிட்ட கொஞ்சம் போனை கொடுங்களேன்.
ஆ இந்த கொடுக்கேன் தாயி, கொடுக்கேன்.
ஏ செல்வி, என்ன காலங்கத்தில் போனை போட்டிருக்க? என்ன செல்வி, விளையாடாத வரவா? இல்லை பொன்னி, உங்க அத்தா இருக்கார்ல சரவணாத்தா, அவரு குளக்கரைக்கு வந்திருக்காரு குளிக்கிறதுக்கு.
ஆமா, நீ எதுக்கு குளத்துக்கு போனடி முத? அடியே குளத்துக்கு எதுக்கடி வருவாங்க? துணி இருக்கு, எங்க அம்மா சோப்பிட்டுருவான்னு அனுப்பிவிட்டுச்சு, அதான் சோப்பிட்டு இருந்தேன். அந்த பத்து தெருவுன்னு சொல்லுவாங்களே ஒரு பாட்டி, அந்த பாட்டி குடிச்சிட்டு இருக்கு. அது இப்போ போயிடும். உங்க அத்தா இப்பவும் கரெக்டாக வந்திருக்காங்க. அதான் நீ ஃபோன் பண்ணா வருவேன்னு சொல்லி தான் ஃபோன் அடிச்சேன். வரியா என்ன? என்ன இப்படி கேட்டுட்ட? இதோ அஞ்சு நிமிஷத்துல அங்கே வந்துட மாட்டேன். சரி, இப்போ நான் போன வைக்கேன், வா அண்ணே.
அப்பத்தா நீங்க அங்க மாதிரி தானே வந்திருப்பீங்க, அங்க மீன் ஏதாவது வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
அங்கிட்டு மீன் யாரும் வச்சிருந்த மாதிரி இல்லையே. ஆனால் அவள் கொண்டு வருவா. அஹ் இப்போ ஒரு பத்தரை பதினொன்று மணி போல ஒரு பொம்பளை அங்கே வச்சுட்டு இருப்பா பார்த்துக்கோ. நாங்கள் போகும்போது வேணா சொல்லுறேன் அங்கே கொண்டு வரதுக்கு.
இல்ல அப்பத்தா, நான் இங்க- இங்கிட்டு மாற வந்தேன், அதான் தெரியல. அப்பத்தா வீட்டில் மீன் வாங்கி கேட்டுச்சு, அதே இருந்தா வாங்கிட்டு போலாமேன்னு பார்த்தேன். சரி நான் போவேல இந்த மாதிரி போறேன், நீங்க வர சொல்ல வேணாம்.
சரியா சரி, அப்போ நான் போகிறேனே, போயிட்டு வரேன். நீ இருந்தால் நல்ல பதிலாக சொல்லுனே.
ஆ சரி அப்பத்தா, நான் வீட்டில் போய் கேட்டு சொல்றேன். என்ன என்ன செல்வி நல்லா இருக்கியாம்மா? உங்க அண்ணன் என்ன இப்போ காங்கவே இல்லை?
நல்லா இருக்கேனே, நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களையும் பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. அண்ணே வெளியூருக்கு போயிருக்கான் ஏதோ வேலை விஷயமா.
அப்படியா தாயி, சரி சரி.
அடியே எங்க அத்தானே இங்க அந்தா இருக்காங்க பாரு. இப்போ தானடி ஃபோன் பண்ணேன், அதுக்கடையில் வந்துட்டேன். ஆமா, எங்க அத்தானை பார்த்ததுன்னா நான் மின்னல் வேகத்தில் ஓடி வந்துடுவேன். நல்ல வேலை ஃபோன் போட்டேன். இன்னைக்கு அத்தானை ஒரு ஒளி பண்றேன் பாரு. அத்தான் குளிக்கவா வந்திருக்க? நேற்று என்ன அடிக்க வந்தில்ல, உனக்கு இன்னைக்கு இருக்கு பாரேன். அடியே என்ன பண்ண போற பாரேண்டி, இந்த பார்த்துட்டுடி இந்த பொண்ணோட திறமைய. இது வந்துட்டேன்.
என்ன ஏதோ காலை பிடிச்சிருத்தாப்புல இருந்துச்சு, ஒருவேளை மீனா இருக்குமோ?
ஆமாத்தா மீன் தான். பாரு, இனி குளிக்கவே வர மாட்டேன்.
என்ன துணியை இழுத்த மாதிரி இருக்கு? மீன் என்ன துணியுமா பிடிச்சி இழுக்கும்?
இன்னைக்கு பொண்ணு அடி வாங்க போறா. நமக்கு சேர்த்து அடி வாங்கி தர மாதிரி இருந்தா சரிதான். இடி பொண்ணு போதும் வா.
என்ன ஏதோ ஆளு பிடிச்சி இழுத்த மாதிரி இருக்கு. உள்நீச்சல் அடிச்சு பார்ப்போம். அதுவும் இது பொன்னில. ஏ பொன்னி, உனக்கு இருக்கு பாரு ஒரு எத்துல. நீ இப்ப எப்படி சுருண்டு உழுதேன்னு மாதிரி பாரேன். யார்கிட்ட உன் வேலையை காமிக்க, என்கிட்டயே காமிக்க? இப்ப பாரு நானும் என்ன செய்யறேன்னு.
ஆ அம்மா ஆ எத்தாதத்தா எத்தா எத்தாத வலிக்குது. என்னத்தா என்ன எத்தி எத்துற, வலிக்குதுல.
என்ன ஆ? உனக்கு லந்தா போச்சோ? காலை பிடிச்சி இழுக்குவ, செவிலைய பேத்துருவேன்.
எத்தா நீ குளிக்கிறது எனக்கு எப்படி தான் தெரியும்? நான் குளிக்க வந்தேன், உள் நீச்சல் அடிச்சு குளிச்சுட்டு இருந்தேன். என் துணி ஏதோ போற மாதிரி இருந்துச்சு, அதான் பிடிச்சி இழுத்தேன். இதுக்காக அடிப்பாக?
அது உன் துணியை நீ இழுத்துருக்கணும், என் துணியை இழுத்தேன்னா உதவியான்.
மறுவாதையா குளிச்சுட்டு போயிரு. சும்மா என்கிட்ட லந்து பண்ணிட்டு இருக்காத, செவிலைய பேத்து போடுவேன்.
பேப்ப பேப்ப.
இந்த செல்வி, உன் ஃப்ரெண்டு தானே, மறுவாதைக்கு இவ்வளோ அங்கே போக சொல்லு. இங்கேயே வந்து என்கிட்டயே எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருக்கா. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அடியே பொன்னி வாடி, குளிச்சது போதும் வா. இவங்க சொன்னா நான் கேட்டுருவனாக்கும். இவ இது ஒண்ணு, இவங்க யாரும் இல்லை, யாருனாலும் குளிக்கலாம்.
என்னமும் கொண்டாடு, நான் நீங்க குளிக்கிறதா இல்ல. குளிச்சது போதும்டா சாமி, நான் போறேன். இந்தரு மறுவாதையா குளிச்சுட்டு வீடு போய் சேர்ந்துரு. சும்மா என்கிட்ட வம்பு எடுத்துட்டு இருக்க இருந்த ஒரு நேரம் போல நான் ஒரு நேரம் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன பார்த்து பயந்தானா ஓடுவீங்க? ஓடுங்க ஓடுங்க, எம்பிட்டு நாள் ஓடுவீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
என்னது, உன்னை கண்டு நான் ஓடுறேனா? அடியே ஒழுங்கா இருந்துக்கோ.
பொன்னி போதும்டி வா, வம்பு இழுத்துட்டே இருக்காத பொன்னி.
இதுட்ட சண்டை போட்டு நம்ம உயிரை விடதை விட வீடு போய் சேரலாம். அப்ப தவிர மீன் வாங்க சொல்லிச்சு, ஒரு மீனை பார்த்துட்டு போவோம்.
ஏ பாட்டி, மீன் நிம்பிட்டு நல்ல பெரிய மீனாச்சு கீழே.
ஆமாம்மா, நல்லா பச்சை மீனை பார்த்துக்கோ. ஒரு மீன் முந்நூறுரூவா, ஐநூறுரூவாக்குள்ள மீன் முந்நூறுரூவா வச்சு தரேன், வேணா வாங்கிட்டு போ.
ஏ அப்பா, முந்நூறு ரூபாயா? முந்நூறு ரூபா கொடுத்து மீனையும் திங்க முடியுமா?
முந்நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டீங்களேன்னு போம்மா. இந்த நெத்திலி இருக்குது, ஒரு குரு நூறுரூவா தான், வாங்கிட்டு போகாத. நூறுரூவா தானே.
என்னது இந்த நெத்திலிக்கு நூறு ரூபாயா? என்ன பாட்டி, யா என்ன என்ன ஏமாத்தீங்களா?
என்னம்மா உங்களை ஏமாற்றி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லும்மா. இவ்வளோ பெரிய மீன் முந்நூறுரூவா குறைஞ்சி கொடுக்க முடியுமாம்மா? இந்த தேர்தல் நடந்து பற்றி அதோட யாரும் மீன் பிடிக்கவே போகலை. நான் நினை காலையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க, அதை தான் கொண்டுட்டு வர. மீனே கிடையாது, உங்களுக்கும் தெரியுமே. மீன் யாராவது கொண்டு வந்திருப்பாங்களா அவங்க ஊர் தெருவில்?
அது சரிதான் பாட்டி, யாரும் கொண்டு வரல தான். இன்னும் நாளைக்கு நாளை வச்சுனா மீன் கொண்டு தான் வருவாங்க. அதுக்கு நீங்க போய் யானை விலை குதிரை குதிரை விலை சொல்லியாச்சுன்னா எப்படியாக மீன் வாங்க முடியும்?
அம்மா யானாக்கு கட்டக்கூடிய விலைக்கு தான் நான் சொல்லுவேன். உனக்கு வேணா வாங்கு, இல்லாட்ட போயிட்டே இருமா. வேணா ஒரு ஐம்பது ரூபா கூட குறைச்சி இரநூத்தம்பது ரூபா தா. மீனை தார மீனை சா இதை சைஸாக பாருமா, எம்பிட்டு பெருசாக இருக்குது.
பெரிய மீனாக தான் இருக்கு. ம் பார்த்துக்கிட்டு.
இதோ இந்த பாட்டி மீன் வச்சிருக்க, நல்ல மீன் வச்சிருக்க, இங்க வாங்கிட்டு போவோம். என்ன பாட்டி மீன் எம்புட்டு?
ஐயா மீன் முந்நூறுரூவா, ஐநூறுரூவாக்குள்ள மீன் தான் முந்நூறுரூவாய்க்கு வித்துட்டு இருக்கையா. உங்களுக்கே தெரியும் எலெக்ஷன் நேரம் யாரும் மீன் பிடிக்க போகலேன்னு. அதான் நான் இன்னைக்கு காலையில் பிடிச்ச மீன் தான் கொண்டு வந்திருக்கேன். முந்நூறுரூவாயா. நெத்திலி இருக்கியா, நல்ல பச்சை நெத்திலி, நூறுரூவா ஒரு கூறு.
என்ன பாட்டி வெளியூர்காரனுக்கு விலை சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் உள்ள உள்ளூர்காரங்க தான், நல்ல விலையா சொல்லுங்க. இப்படி சொன்னீங்கன்னா எப்படி வாங்க முடியும்?
அதான் தம்பி நானும் சொல்லுவேன், என்ன விலை விற்கீங்களா கொஞ்சம் குறைச்சி தாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க வாங்கினா வாங்கு, வாங்கலைன்னா போன்னு சொல்லுவாங்க. பார்த்தும் பாராம தந்தால வாங்கலாம்.
பாட்டியம்மா சரி நல்ல விலையா வச்சு தாங்க, மீன் வாங்கிட்டு போறோம். நீங்களும் உங்களுக்கும் வியாபாரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல.
எப்போ ஐம்பது ரூபா குறைச்சிக்கோ வேணாம், இரநூத்தம்பது ரூபா தாப்பா, அதுக்கப்புறம் குறைக்காதப்பா, வயிற்றுல அடிக்காதையா. நானே ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்து மீன் வாங்கிட்டு வரேன்.
சரி பெரிய மீனாக வர இருக்கு. ம் சரி இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டு போவோம், பெருசா இருக்குல்ல.
ஏ பாட்டி இரநூறுவா போட்டுக்கிட்டா என்ன? இரநூத்தம்பது முந்நூறுனே இருக்கீங்களா என்ன? ஒரு இரநூறுவா போட்டுக்கிடுங்க. நீங்க சொன்ன விலை இரநூத்தம்பது, ஒரு ஐம்பது ரூபா தானே நாங்கள் குறைச்சிருக்கோம்.
ஏம்மா கட்டாதுமா, நானும் வயசானவா, ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா சக்கரம் கிடைக்கணும்னு அப்படி இந்த வெயிலில் வந்து நான் உட்காந்துருக்கேன்.
சரி பாட்டி, உனக்கு நீ சொன்ன விலையே இருக்கட்டு. பாவம், நீயும் ஐம்பது ரூபா நூறுரூவா லாபத்துக்கான விற்ப. சரி, நீ சொன்ன விலையிலேயே இந்த மீனை எடு. எனக்கு இந்த இருக்குல்ல முன்னாடி இந்த மீனை எடுத்து நல்லா கொஞ்சம் வெட்டி தந்துடுறேன். கூறு போட்டு வெட்டி தந்துரு. அங்கே யாருக்கும் வெட்ட தெரியாது அம்பிட்டு அவ்வளோவா.
சரியா, இந்த மீன் மட்டும் போதுமா? நெத்திலி வேணுமா? நெத்திலி வாங்குமா?
நெத்திலி வேணாம் பாட்டி, இந்த மீனை நல்லா துண்டு துண்டா வெட்டி தந்துரு. பொரிக்கிறதுக்கு தனியா நல்லா பெருசு பெருசா வெட்டுன.
சரியா சரி. ஏம்மா உனக்கு மீன் வேணுமா? ரெண்டு மீன் தான் இருக்குது. தம்பி ஒன்று எடுக்கும், நீ ஒன்று இடம். நானும் வீட்டுக்கு போயிடுவோம்ல.
சரி, அப்போ அந்த மீன் இருக்குல்ல, சிறுசா இருக்குல்ல, அது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வச்சு அஹ், கொடுங்க.
என்னம்மா இப்படி கேட்டானா என்ன செய்ய? நான் மீன் வியாபாரமே பார்க்க முடியாது. இப்படி நீங்கள் குறைச்சி குறைச்சி கேட்டால் என்ன தானே செய்ய? சரி எடு. எனக்கும் வீட்டுக்கு போகணும்ல. நானும் எப்படி நேரம் தான் என்னையே உட்காந்து இருக்கேன். சரியம்மா, நீ இரநூத்தி இருபத்தஞ்சு ஐயா, உனக்கு கொஞ்சம் பெரிய மீன், அதான் இரநூத்தம்பது ரூபா. நான் அவங்களுக்கு மாத்திரம் கொடுத்தேன்னு நினச்சிக்கிடாத எதுவும். ஏம்மா உனக்கு வெட்டணுமா இல்லை அப்படி கொண்டு போறியா?
பாட்டி, எனக்கு வெட்டியே கொடுத்துரு, போய் கறி வச்சிருவோம்ல. நீ அதை வெட்டியே எடுத்து வெட்டி கொடு பாட்டி.
இந்த நெத்திலி மீன் வேணா வாங்கிக்கிங்கம்மா. நூறுரூவா என்ன எண்பது ரூபாய்க்கு தாரேன், கொண்டுட்டு போங்களா.
அது ஒரு தா பாட்டி, அது இவ்வளோ போன் இருக்கு. அது முள் எடுத்தானே இவ்வளோ போண்டு ஆகி போகும். அஹ் கறி வச்சாலும் இப்படி போல தான் இருக்கும். அதான் நம்ம அறுபது ரூபா தா, சும்மா பேரம் வச்சுட்டே இருக்க முடியாது.
சரி தாயி எடுத்துக்கோ. என்ன செய்ய, நஷ்டத்தை தானே கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. இந்த கண்ணுக்கு இலவசமாக போட்டிருக்காங்களாம். எனக்கு அங்கே கொண்டு காணிக்கணும், அதுதான்.
ஆமா பாட்டி, போங்க. நல்ல பாப்பாக. என் வீட்லயும் என் அப்பத்தாவும் என் தங்கச்சியும் போயிருக்காக, நல்லா பாக்காகன்னு சொல்லிக்கிட்டாக. போங்க, அது ஒரு மணி வரைதான் நடக்கும்னு நினைக்கேன். நேரம் ஆயிடுச்சுல, போங்க சீக்கிரம் கொண்டு கண்ணை காமிங்க.
சரியா, நல்லா பார்க்காகல்ல. அதான் ஐயா போகணும் போ. அதான் அந்த மீனை விற்றுட்டு போவோமேன்னு இங்கே வந்து உட்காந்து இருக்கேன். இப்போ போன ஐயா, நல்லா பார்க்காகல, ரூபா ஒன்றும் கொடுக்கண்டால ஐயா.
இல்ல பாட்டி, ஒத்த பைசா கொடுக்க வேணாம், போங்க. இலவசமாக தான் பார்க்காக. மாத்திரை வந்து எல்லாம் ஃப்ரீ தான். போங்க, கொண்டு காமிச்சிட்டு வாங்கண்ணே. பாட்டி, முன்னாடி அங்கிட்டுலாம் மீன் வச்சுட்டு இருப்பீங்க, நான் தான் அங்கே தான் உங்க தேடினேன், பார்த்தா இங்கே இருக்கீங்க.
அங்கிட்டு வேலி இருக்க முடியல ஐயா, அதான் இங்கே மரம் வந்து இருப்பேன்.
சரி, அப்போ கொண்டு காமிங்க.